போதும் உனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என்னுடல் கூட எரிந்தால் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நினைவிலும் நீயே என் கனவிலும் நீயே, நினைவிலும் நீயே என் கனவிலும் நீயே, நீங்காத நிழலாகவா இறைவா, ஒருபோதும் உனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என்னுடல் கூட எரிந்தால் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய். உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய். ஏன் என்னை நீ தெரிந்தாய், என் வாழ்வில் ஏன் நுழைந்தாய்? உன் மாறாத அன்பில் மகிழ் ஒன்று கண்டேன், தாய் உற ஒன்று தேடும் பிள்ளை போல் நின்றேன், உன்னோடு நான் வாழுவேன். ஒருபோதும் உனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? நம்ம ரொம்ப சூப்பராக அந்த வருஷத்தோட இறுதி நாட்களில் நம்ம இருந்துகிட்ருக்கோம், அப்படி தானே குட்டீஸ்? இன்னும் ஒன் டே தான் நமக்கு இருக்குது. நமக்காக ஏசப்பா வச்சிருக்கிற ஒரு புது வருஷத்தில், ஒரு புது மாதத்தில், ஒரு புது நாளில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? அடி எடுத்து வைக்க போகிறோம், அப்படி தானே குட்டீஸ்? எல்லாருக்குமே நிறைய எதிர்பார்ப்புகளும் நிறைய ஏக்கங்களும் நிறைய உறுதியான ஒரு மனநிலையும் இருக்கும் அந்த புது வருஷத்தை குறித்து, அப்படி தானே குட்டீஸ்? கண்டிப்பாக ஏசப்பாவுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம எல்லாருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை வேணும் குட்டீஸ். ஏன்னா நம்மளை அவர் அந்த வருஷத்துக்கு ரொம்ப அருமையாக எடுத்து கொண்டு போக போகிறாரு. என்னதான் இது வாழ்க்கை, என்னடா இது அப்படின்னு நம்ம சலிப்போட போகவே கூடாது. ஏசப்பாவுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம எல்லாரும் கண்டிப்பாக ஒரு நிறைவான எதிர்பார்ப்போட, நிறைவான சந்தோஷத்தோட, நிலையான உறுதியான நம்பிக்கையோட நம்ம அந்த புது வருஷத்தை அடி எடுத்து வைக்கணும் குட்டீஸ். அதுக்காக தான் நம்ம இந்த நாட்களில் நம்மளை தயார்படுத்திட்டு இருக்கிறோம். என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் கூட என்ன, கண்டிப்பாக இம்மட்டுமாய் நம்மளை கடந்து வர பண்ண தேவன் இந்த சூழ்நிலையும் நம்மளை கடந்து வர பண்ணுவார். நம்மளை ஆசீர்வாதமாக, நம்மளை சாட்சியாக நிலைநிறுத்தி வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது குட்டீஸ். இன்னைக்கு ரொம்பவே ஒரு அருமையான ஒரு வசனம் இருக்குது. இந்த வசனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அந்த வசனம் ஈஸியாக புரிஞ்சிடும், அப்படி தானே குட்டீஸ்? அது என்ன எக்ஸாம்பிள்? இப்போது நம்ம வீட்டில எல்லாம் நம்ம அம்மா அப்பா எல்லாரும் மொபைல் வச்சுருப்பாங்க. உங்களுக்கே கூட சில நேரங்களில் மொபைல் இருக்கிறது உண்டு.
இந்த மொபைலில் சார்ஜ் போயிருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம்? கண்டிப்பாக சார்ஜ் போடுவோம், அப்படி தானே குட்டீஸ்? அந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து சார்ஜ் போயிடுச்சு நம்ம ஃபோனில், நம்ம சார்ஜ் போட்டிருக்கோம், ஒரு 2 hours 3 hours கழித்து நம்ம அந்த ஃபோனை பார்க்குறோம். பார்த்தா நம்ம எப்படி மாட்டினோமோ அப்படியே இருக்குது. அதுவும் சார்ஜ் ஏறவே இல்லை. எல்லாமே கரெக்டாக தான் பண்ணியிருக்கிறோம், ஆனால் சார்ஜ் ஏறவே இல்லை. நமக்கு ஒன்றுமே புரியல, அப்படி தானே குட்டீஸ்? எதனாலவா இருக்கும்? நீங்கள் சொல்லுங்களேன், எதனால நமக்கு ஒருவேளை சார்ஜ் ஏறாமல் இருந்திருக்கலாம்? நிறைய காரணங்கள் நமக்கு இருக்கிறது உண்டு தானே. அப்படி உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது? கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு அந்த கரண்ட் இருந்ததா அவ்வளோ நேரம் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நமக்கு எங்கேயும் ஏதாவது லூஸ் கான்டாக்ட் இருக்கா அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், வயரை அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அந்த வயரை ஃபோனோட கரெக்டாக கனெக்ட் பண்ணி பார்த்துருக்கோமான்னு பார்ப்போம். அப்படியும் இல்லை அப்படின்னா அந்த சுவிட்ச் போர்டு ஒர்க் ஆகுதா அல்ல அந்த சார்ஜர் ஒர்க் ஆகுதா நம்ம என்ன பண்ணியிருப்போம், நம்ம செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். அப்படி தானே குட்டீஸ்? இதுதான் நம்ம வழக்கமாக இல்லை நம்ம பேரண்ட்ஸ் வழக்கமாக ஒருவேளை இந்த சூழ்நிலை வந்தால் செக் பண்ணி பார்க்குறது இப்படியா தான் இருக்கும், அப்படி தானே குட்டீஸ்? அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அதில் இருக்கிற அதில் என்ன குறைன்னு ரெக்டிஃபை பண்ணி திரும்ப என்ன பண்ணிடுவாங்க, அந்த செல்லுக்கு சார்ஜ் போடுறதுக்கு அதை வந்து செட் பண்ணிடுவாங்க, அப்படி தானே குட்டீஸ்? இப்போது இந்த எடுத்துக்காட்டுக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிற வசனத்துக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னா, 2 கொரிந்தியர் 5:17 படியாம், ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராய் இருக்கிறார், பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராய் இருக்கிறார். கண்டிப்பா அந்த செல்போனை நம்ம கரெக்டாக கனெக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா எல்லாமே கரெக்டாக இருந்து நம்ம சரியாக கனெக்ட் ஆகாமல் இருக்கும்போது என்ன ஆக முடியும்? கண்டிப்பாக நமக்கு சார்ஜ் கரெக்டாக நமக்கு கிடைச்சிருக்காது, அப்படி தானே குட்டீஸ்? அப்போது நம்மளும் அப்படிதான், நம்ம ஒரு ஒரு நாளையும் புதியதாக நம்ம பார்க்கணும். என்னடா டெய்லி இதே மாதிரி தான் லைஃப் இருக்குது, அப்போது புது வருஷமும் அப்படி தானே இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு நம்ம இருக்கிறோம் அப்படின்னா இந்த வசனம் நம்ம எல்லாருக்கும் தான் குட்டீஸ். நம்ம கரெக்டாக கடவுளோட கனெக்ட் ஆகி இருந்தோம் அப்படின்னா ஒரு ஒரு நாளையும் அவர் புதியதாய் பார்க்கறதுக்கு நம்மளை என்ன பண்ணுவாராம், சார்ஜ் ஏற்றி விடுவாராம் குட்டீஸ். கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவையான அந்த ஒரு புதிய ஒரு ஒவ்வொரு நாளுக்கான ஆனந்தமும் ஆசீர்வாதமும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த உலகப்புறமான விஷயங்களோட கனெக்ட் பண்ணுறதை தாண்டி அவரோட நம்ம எப்பயும் கனெக்ட் ஆகி இருக்கிற மாதிரி நம்ம ஒரு நாளை தொடங்கி முடித்தோம் அப்படின்னா ஒரு ஒரு நாளும் கண்டிப்பாக நமக்கு நிறைவும் நிம்மதியும் சந்தோஷமும் சமாதானமும் உள்ள நாளாக இருக்கும் குட்டீஸ். ஸோ அதை தான் அவர் சொல்லியிருக்கிறாரு, பழையன கழிந்து புதியன வரணும் அப்படின்னா நீ என்னோட கரெக்டாக கனெக்டாக இருந்தாதான் நான் உன்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறதும் நீ அதை கேட்குறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ஸோ நீ இந்த வசனத்தை உறுதிப்படுத்திக்கிட்டு நீ அந்த புதியதொரு வருஷத்தில் காலெடுத்து வைக்கிற அப்படின்னா கண்டிப்பாக உன் லைஃப்பில் இருக்கிற பழையனெல்லாம் கழிந்து புதியதெல்லாம் கண்டிப்பாக உனக்கு நடக்கும் அப்படின்னு இந்த நாளில் நமக்கு சொல்கிறாங்க. ஸோ நம்ம அந்த வசனத்தை நம்ம கைகளில் எடுத்துக்குவோம். வசனத்தோட நம்மளோட பழையனெல்லாம் கழியணும், என் லைஃப் ஒரு ஒரு நாளும் புதியதாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா நம்ம அவரோட ஒருபோதும் பிரியாத படிக்கு கனெக்ட் ஆகி இருக்கணும் குட்டீஸ். ஸோ இந்த நாளில் நம்ம எடுத்துக்கிட வேண்டியது அதுதான், நம்மகிட்ட அவர் எதிர்பார்க்கிறதும் அதுதான். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, எங்களை ஒருபோதும் பிரியாது எங்களுக்கு நிழலாக இருக்கிற தேவன் நீங்கள், எங்களோட வாழ்க்கையில் நிஜங்களை எதிர்பார்க்கிற தேவன் நீங்கள். உம்முடைய கரங்களில் இந்த வருடம் முழுவதையும் ஒப்பு கொடுத்தது போல இனி வரப்போகிற வருடத்தையும் ஒப்பு கொடுக்குறோம். எங்களை உங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு தேவையான இருதயத்தை எங்களுக்கு தந்தருளுமாறு எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். ஆமீன்.